தங்க பிள்ளையே, சில விஷயங்கள் சில நாட்களில் உனக்கு நடக்க இருக்கிறது. அதனால் அந்த சில விஷயத்தை நீ முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதுவும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொண்டு நீ முழுவதுமாக அதற்கு தயாராக வேண்டும். ஏனென்றால் ஒரு சில விஷயங்கள் பல நாட்களாக உன்னை ஏமாற்றுகிறதா, துரோகம் செய்கிறதா, அல்லது நம்மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறதா என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் அதையே நினைத்து நினைத்து மனநோய்க்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் எது சென்றாலும் தடை, எது சென்றாலும் பிரச்சனை, மென்மேலும் பிரச்சனை என் தங்க பிள்ளைக்கு தலையில் ஏறி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஒரு வியாதியாகவே அது மாறிக்கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கு நான் புரிய வைப்பதற்கு அவ்வளவு எளிதில் நீ புரிந்து கொள்ள மறுக்கிறாய், உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் உன்னை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அதுவும் என் தங்க பிள்ளை உண்மையான அன்பிற்கு அடிமையானால் பரவாயில்லை, பொய்யான அன்பிற்கு அடிமையாகி இருக்கிறது. பலமுறை என் தங்க பிள்ளைக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்தேன். தங்க பிள்ளையே, அவர்கள் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பொய்யான அன்பை செலுத்துகிறார்கள். அந்த பொய்யான அன்பு உனக்கு நிரந்தரம் கிடையாது. சொத்துக்களுக்கும் பணங்களுக்கும் உடற்கும் அதே போல் வெவ்வேறு விஷயங்கள் அவர்கள் சுயநலத்திற்காகவும் உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீ முழுமையாக சில விஷயத்தில் நம்ப வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் மாற்றம் என்பது ஏற்படும் என் தங்க பிள்ளையே என்று சொல்லினேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? மாற்றம் ஏற்படும் தாயே, ஆனால் ஏமாற்றக்கூடிய நபர் என்னுடன் இருந்தால்தான் அது நடக்கும் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை நீ நம்பிக்கொண்டிருக்கும் உறவு உன்னை சில நாட்களாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அது தெரியாமல் ஆனால் எனக்கு அந்த உறவுதான் வேண்டும் என்று நீ அடம் பிடிக்கிறாய். சில நாட்கள் பொறுமையாக இரு. அந்த உறவை உன்னை எப்படி மாற்றி கொடுக்க வேண்டுமோ அப்படி நான் மாற்றி கொடுக்கிறேன். மாற்றம் என்பது உடனுக்குடன் நடக்கும், மகிழ்ச்சியில் என்பது உடனுக்குடன் நடக்கும். ஆனால் ஒவ்வொரு நேரமும் அதற்கு நம் தகுதியானவர்களாக பயன்பாட்டிற்கு எப்படி அதை சரிமுறை செய்து வரமுறையாக செய்து எப்படி எந்த திசையில் எந்த வகையில் நீ கடைபிடிக்க வேண்டும் என்று நான் உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அளவில்லா விஷயங்களை எப்படியெல்லாம் உன்னிடம் இல்லாத பொழுது கூட அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் நல்ல மனதிற்கு இந்த தாயின் துணையானது வந்திருக்கிறது. எவருடைய வாழ்க்கையும் நீ கெடுக்கவில்லை, எவருடைய கஷ்டத்திலும் நீ வாழவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கும் பிறருக்கும் தானம் தர்மம் கொடுத்து உன் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் ஒரு சில நபர்களை பொய்யான நபராய் தேர்ந்தெடுத்து விட்டாய். அதனால்தான் இவ்வளவு வலிகளையும் இவ்வளவு கஷ்டங்களையும் நீ சில நாட்களாகவே தாங்கிக் கொண்டு வருகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வலிகள் நிரந்தரம் என்று நினைத்து தினம்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். இந்த வலிகளானது நிரந்தரம் கிடையாது என் தங்க பிள்ளையே. எது உண்மை தெரியுமா? உன் நல்ல மனதிற்கு இந்த வாராகி தாயானவள் உனக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய் இந்த தாய் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து. ஒவ்வொரு நேரமும் ஏன் தாயே இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தீர்கள், ஏன் தாயே இவ்வளவு சோதனை கொடுத்தீர்கள், ஏன் தாயே இவ்வளவு வேதனை கொடுத்தீர்கள் என்று நீ கேட்டாய் அல்லவா? ஆனால் இனிமேல் தாயே நீங்கள் கொடுத்தது போதும், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இதுவே போதும் தாயே, என் பிறவி பலனை நான் அடைந்து விட்டேன் என்று உன் நாவினால் ஒவ்வொரு நேரமும் என்னை ஆனந்தத்தில் திளைக்க வைக்கப் போகிறாய். அந்த ஆனந்தமானது என்னுடைய தங்க பிள்ளைக்கு நான் கொடுத்த பிறகுதான் நான் ஆனந்தமாகுவேன். ஆனால் அதுவரை சிறு விஷயத்தை நினைத்து கூட நீ கண்ணீர் வடிக்க கூடாது. எனக்காக சத்தியம் செய்து கொடு, இன்று நான் எதையும் நினைத்து அழமாட்டேன் தாயே என்று சத்தியம் செய்து கொடுப்பாயா என் தங்க பிள்ளையே? ஒவ்வொரு நேரமும் உனக்காக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அனைத்தையும் அறிந்து உனக்கு புரிய வைக்கிறேன், தெரிய வைக்கிறேன். ஏன் என் தங்க பிள்ளையே ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் சிந்தி இந்த மன வருத்தத்தை அதிகரித்து கொண்டிருக்கிறாய்? மன வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் உன்னுடைய மணவாளனாக இருக்கட்டும், அல்லது தெரிந்த உறவாக இருக்கட்டும், அல்லது தெரியாத நபராக இருக்கட்டும், எவரும் உன்னை என்னை மீறி ஏமாற்றிவிட முடியாது. ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில் நிச்சயமாக நான் அவர்களை மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். மரண தண்டனை வழங்குவதற்கு கூட என்னுடைய முடிவிலும் சரி, என்னுடைய என்னுடைய தங்க பிள்ளையிடமும் சரி, யாரும் நான் நிச்சயமாக விட்டு வைக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையை யாராவது ஏமாற்றி துரோகம் செய்து சுயநலத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். நீ கவலை கொள்ளக்கூடாது, அதுதான் எனக்கு வேண்டும். நீ கண்ணீர் சிந்தக்கூடாது, அதுதான் இந்த தாய் எதிர்பார்க்கிறேன். நீ கண்ணீர் சிந்தாமல் தைரியமாக இருந்து, என் தாய் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை வரப்போகிறது, எனக்கு என்ன, என் தாய் இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியாக நீ உன் கடமைகளை செய்யும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், தேவையில்லாத பிரச்சனை, வீணான பிரச்சனை, வீணான மனக்குழப்பங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விரட்டி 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 அடிக்கிறேன். உன்னை விட்டு விலகுகிறது. ஒரே ஒரு நாமத்தை உச்சரி என் தங்க பிள்ளையே. ஓம் ஐம் க்ளீம் வாராகி வசி வசி சுவாகா என்று சொல். அல்லது ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று என் நாமத்தை சொல்லலாம். இப்படியெல்லாம் நீ சொல்லும் பொழுது உனக்குள் நான் ஆட்கொண்டு உன்னை ஏமாற்றக்கூடிய நபராக இருக்கட்டும், உனக்கு செய்வனை செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், அனைவரும் உன்னை விட்டு விலகுகிறார்கள். உனக்கு நல்பாதையும் நல்ல வாழ்க்கையும் நல்ல மனவாள வாழ்க்கையும் உனக்கு அமைகிறது. என்ன என் தங்க பிள்ளையே, இந்த தாய் சொல்வது உனக்கு புரிகிறதா? புரிகிறது என்றால் ஆம் தாயே புரிகிறது என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வை. எதையும் நினைத்து அழாதே, தைரியமாக இரு. உனக்கு தைரியம் இல்லை, உனக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதில் இருந்து வெளிவர வேண்டும், உன் வாழ்க்கையில் வெற்றியாக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் இதோ இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் நீ வழிபடு. வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். உன்னுடைய குடும்ப பிரச்சனை விலகும். அதே போல் பணப்பிரச்சனை உனக்கு இருக்கவே இருக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். உடனடியாக இந்த வரம் தரும் வாராகி நாணயம் லக்ஷ்மி சொரூபத்தை வாங்கி உன் இல்லத்தில் வழிபடு என் தங்க பிள்ளையே. பிறகு உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.